பெருநாளுடைய தினத்திலே நாம் நிறைவேற்றுகின்ற பிரதானமான ஒரு வணக்கம்தான் இந்த பெருநாளுடைய தொழுகையாக இருந்து கொண்டிருக்கின்றது. பெருநாளுடைய தொழுகையிலே நம்முடைய சமுதாயம் நபி வழியை உதறி தள்ளிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதல்களை அப்படியே ஒதுக்கி வைத்துவிட்டு ஊர் வளமையை பல வருடங்களாக எதை செய்து வந்தார்களோ அந்த வழிமுறையிலே பெருநாளுடைய தொழுகையை அமைக்கக்கூடிய காட்சிகளை நாம் பல ஆண்டுகளாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். பெருநாளுடைய தொழுகையை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டுகின்ற வழிகாட்டுதல் எப்படி இருக்கிறது என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு பெருநாட்களுடைய தொழுகையையும் பள்ளிவாசலிலே நிறைவேற்றாமல் திறந்த வெளியிலே திடலில் என்ன செய்தார்கள்? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைவேற்றினார்கள் என்ற அந்த வழிமுறையை நாங்கள் பார்க்கின்றோம். சஹீஹுல் புகாரியிலே தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது இலக்கத்திலே எங்களுக்கு பார்க்கலாம். அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு பெருநாளிலும் ஹஜ்ஜி பெருநாளிலும் பள்ளிவாசலில் ரசூல்லா தொழுகையை நடத்தாமல் முசல்லா என்று அழைக்கப்படுகின்ற மைதானத்துக்கு தொழுகின்ற இடத்துக்கு ரசூல்லா சென்று தொழுகையை நடத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள் அப்படி என்ற செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெருநாளுடைய தொழுகையை எந்த இடத்திலே தொழுது எங்களுக்கு வழிகாட்டுகின்றார்கள்? திடலில் போய் என்ன செய்கின்றார்கள்? ரசூல்லா தொழக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திடலை தேர்வு செய்கின்றார்களே பெருநாளுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்கு, எத்தகைய சிறப்பம்சங்களை ரசூல்லா விட்டு விட்டு திடலை தேர்வு செய்கிறார்கள் என்றால், புகாரியிலே இடம்பெறுகின்ற செய்தியில் எங்களுக்கு பார்க்கலாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பள்ளிவாசல் மஸ்ஜிதுன் நபவியை பொறுத்த வரைக்கும் மஸ்ஜிதுல் ஹராமை தவிர ஏனைய பள்ளிவாசலிலே தொழுவதை விட ஆயிரம் மடங்கு சிறந்தது. மஸ்ஜிதுல் ஹராமுக்கு தனி சிறப்பு. அதை தவிர ஏனைய பள்ளிவாசலில் ஒருவர் தொழுதார் என்று சொன்னால் அதற்கு என்ன சிறப்பு கிடைக்கின்றதோ அதை விட ஆயிரம் மடங்கு எங்கே தொழுவது சிறந்தது? அல்லாஹுடைய தூதரின் பள்ளியாக இருக்கின்ற மஸ்ஜிதுன் நபவியிலே, மதீனாவில் இருக்கக்கூடிய அந்த மஸ்ஜிது நபவியில் தொழுவது ஏனைய பள்ளிகளில் தொழுவதை விட ஆயிரம் மடங்கு சிறந்தது என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகின்ற செய்தியை நபிகள் நாயகம் சொன்னதாக குறிப்பிடுகின்ற தகவலை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புள்ள சகோதரர்களே, அவ்வளவு சிறப்பு மிக்க ஒரு இடத்தை, ஆயிரம் மடங்கு சிறந்த ஒரு இடத்தை ரசூல்லா விட்டு விட்டு வெட்ட வெளிக்கு திடலுக்கு சென்று இந்த பெருநாளுடைய இரண்டு ரக்காத்துகளை கொண்ட தொழுகையை ரசூல்லா நிறைவேற்றி வழிகாட்டுகின்றார்கள் என்றால் இது எங்களுக்கு எதை எடுத்து சொல்லுகின்றது? பெருநாளுடைய தொழுகை என்பது அது பள்ளிவாசலுக்கு உள்ளே நடத்தப்படுகின்ற ஒரு தொழுகை அல்ல. அது வெட்ட வெளியிலே, திறந்த வெளியிலே, மைதானத்திலே, திடலிலே நடத்தப்பட வேண்டிய ஒரு தொழுகை என்பதைத்தானே எங்களுக்கு எடுத்து சொல்லுகின்றது. பெருநாளுடைய தொழுகையை பொறுத்த வரைக்கும் அது திடலில் நிறைவேற்றப்பட வேண்டிய ஒரு தொழுகை என்பதை எங்களுக்கு இதிலிருந்து மிக தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இன்றைக்கு சிலர் சொல்லுவார்கள், நபிகள் நாயகத்துடைய பள்ளிவாசலை பொறுத்த வரைக்கும் அதிலே இடம் பற்றாக்குறையாக இருந்தது, அனைத்து சகாபாக்களும் ஒன்று திரண்டு ஒன்று கூடி பெருநாளுடைய தொழுகையை நடாத்துவதற்கு அங்கே இடம் இல்லை, அதனால் ரசூலுல்லாஹ் வெட்ட வழியை தேர்வு செய்தார்கள் என்று தங்களுடைய அந்த வளமையை சரிகாட்டுவதற்காக வேண்டி, நியாயப்படுத்துவதற்காக வேண்டி இது போன்ற சாக்கு போக்குகளை முன்வைக்கின்றார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதரின் பள்ளிவாசல் மஸ்ஜித் நபவியை பொறுத்த வரைக்கும் அதில் கடல் மாதிரி விசாலமான ஒரு பள்ளிவாசல். அதே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறுபட்ட காரியங்களை நிகழ்த்தினார்கள். கைதிகளை ரசூலுல்லாஹ் கட்டி போட்டு வைப்பார்கள். யுத்த களத்துக்கு செல்லுகின்ற தோழர்களுக்கு அம்பெறியக்கூடிய பயிற்சி நடத்துவார்கள். அந்த பள்ளிவாசலுடைய இன்னொரு புதத்திலே ரசூலுல்லாஹ் குற்றவியல் தண்டனையை நிறைவேற்றுவதற்காக வேண்டிய ஒரு இடத்தை ஒதுக்கி வைத்திருந்தார்கள். இப்படி பலதரப்பட்ட வேலைகள், அதே நேரத்தில் தொழுகையும் என்ன செய்யப்படும், அங்கே நடாத்தப்படும். இப்படி பலதரப்பட்ட வேலைகள், பலதரப்பட்ட காரியங்கள் நடத்தப்பட்ட ஒரு இடம்தான் மஸ்ஜிது நபவி. அப்போ ஒரு சிறிய இடவசதியற்ற ஒரு இடம் அல்ல மஸ்ஜிது நபவி என்பது, விசாலமான ஒரு இடம். அந்த விசாலமான இடத்தை விட்டு விட்டு ரசூலுல்லாஹ் எங்க போறாங்க? திடலுக்கு போனாங்க. அப்ப இன்னைக்கு இட நெருக்கடி, அதனால தான் ரசூலுல்லாஹ் போனாங்க. எங்கட பள்ளிவாசல்ல இட நெருக்கடி இல்லை, எல்லா வசதியும் இருக்குது, விசாலமாக இருக்குது என்று சில சாக்கு போக்குகளை சொல்லி நியாயம் கற்பிக்கின்றார்களே, இது ஒரு தவறான கருத்து என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த பெருநாள் தொழுகை திடலில் நடத்தப்பட வேண்டும், பள்ளிவாசல் நடத்தப்படுகின்ற தொழுகை அல்ல என்பதை நாங்கள் புரிந்து அந்த சுன்னாவை நடைமுறைப்படுத்துகின்றவர்களாக இருக்க வேண்டும்.